Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Casual Home Vlogs. இன்றைக்கி நம்ம பேன் ஈறு தொல்லைகளுக்கெல்லாம் சூப்பரான ஒரு சொல்யூஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராடக்ட்டை பற்றி சொல்லணும்னா இது வந்து எல்லா மெடிக்கல் ஷாப்லேயுமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இந்த ஷாம்பு வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி இந்த பேன் ஈரெல்லாம் வந்து போக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ஷாம்போட நேமை பார்த்துடலாம். இதோட நேம் வந்து IVREA இவ்ரியா ஷாம்புன்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். இந்த ஷாம்பு வந்து இந்த மாதிரி ஒரு குட்டியான க்யூட்டான பேக்கேஜில் தான் வந்து வரும். நமக்கு வந்து இது வந்து குவான்டிட்டி வந்து அதிகமாலாம் வந்து கொடுக்க மாட்டாங்க. 30 ml பேக்கில் தான் வந்து இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 130 ருபீஸ், ரீசனபிள் ப்ரைஸில் தான் வந்து இருந்துச்சு. பட் ஆனால் வந்து இதோட குவான்டிட்டி வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கும். நமக்கு 30 ml பேக்கேஜில் தான் வந்து கொடுப்பாங்க.
பட்
இது வந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணணும்னு அவசியம் இருக்காது. அதாவது நம்ம நார்மல் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா வாடிக்கையாக, அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ண தேவையில்லை. இந்த ஒரு தடவை வந்து வாங்கினா போதும். அதாவது வந்து ஒன் டைம் யூஸ்லேயே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குது.
பேன் ஈறு
தொல்லலாம் உங்களுக்கு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. பேன் சீப்பில் வாரினாலுமே வந்து அந்த அளவுக்கு போக மாட்டேங்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணலாம்.
பட் இது
இது வந்து பொடுகுக்கு கிடையாது. பொடுகு வந்து உங்களுக்கு வந்து கம்மி பண்ணாது. உங்களுக்கு இது வந்து மெயின் பர்பஸ் வந்து பேன் ஈருக்கு தான். பேன் கூட நம்ம பேன் சீப்பில் வாரினா போயிடும்னு வச்சுக்கோங்களேன். ஈர் வந்து நம்ம தலையை விட்டு நகரவே நகராது. அதே மாதிரி வந்து இந்த வெயில் காலத்தில் அதிகமாக இந்த தொந்தரவு வந்து இருக்கும். அதே மாதிரி ரொம்ப கச்ச கச்சன்னு அந்த அரிப்புலாம் வந்து சில பேருக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணலாம். இது யூஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். ஆனால் நீங்கள் வீக்லி ஒன்ஸ் தான் இது வந்து யூஸ் பண்ணணும், அடிக்கடி வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இதை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னா ட்ரை ஹேரில் வந்து இதை வந்து கொஞ்சமாக எடுத்துட்டு நீங்கள் வந்து ஸ்கால்பில் வந்து படுறது மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் நீங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம்.
அப்படி இல்லைன்னா
நீங்கள் டைரெக்டாக ஷாம்பு யூஸ் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை வந்து தண்ணியில் வந்து டைலூட் பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து கையில் கொட்டிட்டு நல்லா இந்த மாதிரி வந்து எடுத்து நல்லா உங்கள் ஸ்கேல்பில் வந்து மசாஜ் பண்ணி விட்டுட்டு கோதி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு 5 நிமிஷம் கழித்து வாஷ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நுரை வந்து அந்த அளவுக்குலாம் வராது. ஷாம்புலலாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் வராது. இது வந்து ஒரு லோஷன் டைப்பில் இருக்கும். இது வந்து நம்ம முடிக்கு தகுந்தா போல் நீங்கள் குவான்டிட்டி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். நார்மல் ஷாம்பு வந்து நீங்கள் வந்து இது போட்டதுக்கப்புறம் போடக்கூடாது. நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடியே வேணால் தலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஃபைனலாக இதை வந்து போட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு வரணும். ஸோ அப்போ தான் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது வந்து நீங்கள் வந்து இப்போ யூஸ் பண்ணுறீங்கன்னா அடுத்த வீக் தான், நெக்ஸ்ட் வீக் தான் வந்து இந்த ஷாம்பு வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும். அதுக்கு இடையில நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அது வந்து உங்களுக்கு மெடிக்கல்லே வந்து சொல்லுவாங்க. இது வந்து ஒன் டைம் ஹேர் வாஷ்லேயே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குது. இந்த ஒரு பாட்டில் வந்து நம்ம ஒருத்தவங்க தான் யூஸ் பண்ணுறோன்னா ஒரு 5-6 தடவை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு மேலே நமக்கு வந்து தேவையும் படாது, இதுவே வந்து நமக்கு போதும். ஸோ நல்லா வந்து நமக்கு வந்து அந்த பேன் ஈறு எல்லாத்தையுமே வந்து சூப்பராக போக்கிடுது. பட் ஆனால் வந்து இது வந்து கண்ணில் படாமல் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். நீங்கள் வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் வந்து எரிச்சல் சென்சேஷன் இருக்கும். உங்களுக்கு வந்து அலர்ஜி ஸ்கின்னுனா நீங்கள் ஒரு தடவை வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பேன் ஈறு தொல்லைக்கெலாம் ஒரு சூப்பரான சொல்யூஷனாக இருக்குது. பட் ஆனால் வந்து இது வந்து டேண்ட்ரஃப் வந்து கம்மி பண்ணாது நமக்கு, அதுக்குள்ளது கிடையாது.
டேண்ட்ரஃப்குள்ள ஷாம்பு வந்து உங்களுக்கு ரிவ்யூ வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க. ஸோ முடிஞ்சால் அந்த வீடியோவும் நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் Casual home Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.